நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் 80ஸ்ல கொடிகட்டி பறந்து ரொம்ப பெரிய இடைவேளைக்கு அப்புறம் பிரம்மாண்டமான கம்பேக் கொடுத்திருக்க நடிகர் MOHAN அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டு king of melody Yuvan Shankar Raja அவர்களை கொண்டாடுற வகையில Yuvan Hits Round நடந்தது. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே யுவன் சங்கர் ராஜாவோட மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஃபேவரட்டான ஜான் ஜெரோம், Vignesh ராஜு, வைஷ்ணவி இவங்க எல்லாருமே முதல் 3 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆன நிலைமையில நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி ஜான் ஜெரோமுக்கு அடுத்தபடியா மக்களிடையே ரொம்பவே பிடிச்சவங்களாகவும் பிரபலமானவங்களும் இருக்கிற ஜீவிதா அவர்கள் இந்த வாரம் 4th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. நம்ம சூப்பர் Singerல இந்த வாரம் MOHAN அவர்கள் ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருந்த Yuvan Hits Roundல ஏற்கனவே ஃபைனலிஸ்டா இருக்க ஜான் ஜெரோம், Vignesh மற்றும் வைஷ்ணவி அவர்கள் சேர்ந்து ஒரு கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு இந்த Top 10ல இருந்த மீதி 7 போட்டியாளர்களும் எப்படியாவது 4th finalist ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு இவனுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. இந்த போட்டிகள்லாம் முடிஞ்ச பிறகு இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே பாடின 7 போட்டியாளர்கள்ல கோல்டன் ஷவர் வாங்கின 4 போட்டியாளர்களான ஜீவிதா, srinidhi ஸ்ரீபிரகாஷ், ஸ்ருதி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு கூப்பிட்டிருந்தாங்க. அதுல MOHAN அவர்கள் தான் யார் இந்த சீசனுடைய 4th ஃபைனலிஸ்டோ அவங்களுடைய கையை ஒருத்தி அறிவிச்சிருந்தாரு. அந்த வகையில இன்னைக்கு நடந்த Yuvan Hits Roundல நம்ம ஜீவிதா அவர்கள் தான் வெற்றி பெற்று இந்த சீசனுடைய 4th ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வாரம் Yuvan Hits Round best performance மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதுல டெய்சி, srinidhi ஸ்ரீபிரகாஷ், srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் சஞ்சீவ் அவர்கள் இந்த வாரத்துடைய பெஸ்ட் பெர்ஃபார்மரா வாங்கியிருந்தாங்க. அதன் பிறகு ஸ்ருதி அவர்கள் இந்த வாரத்துடைய பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டை வாங்கியிருந்தாங்க. கடைசியா லின்சி டயானா அவர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அடுத்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல இப்ப மீதி இருக்க 6 போட்டியாளர்கள் மற்ற போட்டியாளர்கள்லாம் சேர்ந்து பாடி அதுல இருந்து 1 அல்லது 2 Finalist தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த நிலையில இன்னைக்கு 4th ஃபைனலிஸ்டான ஜீவிதா மற்றும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்க எல்லாருக்கும் எங்களுடைய சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த சீசன்ல ரொம்ப இனிமையான காந்த குரல்னால அற்புதமான பாடல்கள் பாடி அசத்துற ஜீவிதா மற்றும் ஜான் ஜெரோம் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும் அவங்க 2 பேர் சேர்ந்து பாடின பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாடல் எதுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.